யாருக்கு தான் ஆசை இருக்காது, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லாவே சாப்பிடுவோம் அப்படின்றது. நானும் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு இப்போ செய்யறதுக்கு டைம் இல்லை. ஸோ இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தேன். பக்காவா ஆர்டர் பண்ண மறுநாளே நமக்கு டெலிவரி பண்ணிட்டாங்க. வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கடைகளுக்கு போயிட்டு அப்படின்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் அள்ளி போடுவோம். ஏன்னா டிவி பார்க்கும்போதோ அல்லது சும்மா இருக்க டைம்லயோ எதையாவது சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஆனால் அந்த கடைகளில் வாங்கக்கூடிய அந்த பிஸ்கட் பேக்கெட்லயோ அல்லது குக்கீஸ் இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேக் சைட்லயே போட்டிருப்பாங்க. அது தெரிஞ்சும் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இவங்க கிட்ட வாங்கின ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப சேஃபா பக்காவா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. நான் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப பாருங்க, பேக்கிங் எவ்வளவு சேஃபா வந்திருக்கு அப்படின்ட்டு நல்லா பாக்ஸ்ல பேக் பண்ணிருக்காங்க. அதுக்கு மேல பபுள் ரேப் போட்டு ரொம்ப சேஃபா அனுப்பி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, அவங்கள்ட்ட ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னா என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி மூணு நாளுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஃப்ரெஷ்ஷாவே செஞ்சு நமக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. நான் அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குக்கீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன், ப்ரௌனி ஆர்டர் பண்ணியிருந்தேன், லட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன், எனர்ஜி பால்ஸ் இதெல்லாமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே பக்காவா வந்துடுச்சு. இதுல என்ன ஹெல்த் பெனிஃபிட் இவங்க கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து வீட்ல மில்லட்ஸ் அது மாதிரி தான் சேர்க்கிறாங்க. அதோட இல்லாம அவங்க எதுவுமே வந்து ஒயிட் சுகர் எதுவும் ஆட் பண்றது இல்ல. இப்ப ப்ரௌனிஸை பொறுத்த வரைக்கும் சாக்லேட்ஸ் வந்து நிறைய ஆட் பண்ணுவாங்க. அந்த சாக்லேட்ல கூட அவங்க ஒயிட் சுகர் எல்லாமே அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாத்தீங்கன்னா குக்கீஸ் மட்டும் கொஞ்சம் பிரேக் ஆயிருந்துச்சு. மற்றபடி பேக்கிங்ல டேஸ்ட் வைஸ்ல சூப்பரா இருந்துச்சு. லட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். லட்டு மில்லட் லட்டு எல்லாமே சூப்பரா இருந்தது. பசங்க ஓப்பன் பண்ண கூட இல்லை. என் பசங்க எல்லாம் பெரிய பசங்க தான் இருந்தாலும் என்ன பண்றாங்கன்னா அந்த பாஸை பார்த்தோன்னே எனக்கு உனக்கு அப்படின்ட்டு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன வீடியோ கூட எடுக்கவில்லையம்மா, நான் கொஞ்சம் அவங்கள வந்து வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டா கூட இல்லம்மா அது ரொம்ப டேஸ்டா இருக்கு, சீக்கிரம் திரும்பவும் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸோ அல்லது அடுத்தடுத்து தீபாவளி ஃபங்க்ஷன்ஸோ இந்த மாதிரி நவராத்திரி எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நீங்க ஆர்டர் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கொடுக்கணும் அப்படின்னு விரும்பினா கூட கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்க உங்க வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவாங்க. நானும் ஷமீராவும் தான் இந்த வீடியோ எடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். படுத்திருந்த அசாரா உடனே ஓடி வந்து என்னடா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவளும் ஓடி வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா. அதெல்லாம் பேக் சேனல்ல நடந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாவும் இருந்தது. சிலது நல்ல கிறிஸ்பியா எது எது எந்தெந்த டேஸ்ட்ல இருக்கணுமோ அது அது அந்த டேஸ்ட்ல பர்ஃபெக்டா இருந்தது. ஸோ எனர்ஜியான ஃபுட்டு, ஆரோக்கியமானது உங்களுக்கு தேவை அப்படின்னா கிடைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நா விருந்து. நாவுக்கு உண்மையிலேயே சுவை கொடுக்கக்கூடியது இந்த ப்ராடக்ட் எல்லாமே அப்படிதாங்க இருந்துச்சு. ப்ரௌனி டேஸ்ட் செம்மையா இருந்துச்சு. ரொம்ப அட்டகாசமா இருந்துச்சு. ஏன்னா சாக்லேட்டோட ஃபிளேவர் அப்படியே சவைச்சு சாப்பிடும் போது ரொம்ப அப்படியே ஸ்மூத்தா உள்ள இறங்குனுச்சு. ரொம்ப டேஸ்டா இருந்தது. ஸோ எல்லாமே பார்த்து பார்த்து பர்ஃபெக்டா பண்ணி கொடுக்குறாங்க. உங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை நீங்களும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பர்லையும் டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல் ஃபுல்லாவே இருக்கு. ஸோ ஆன் the spot எங்க வீட்டுல எல்லாமே ஓப்பன் பண்ணோடனே எல்லாமே காலி ஆயிடுச்சு. அவ்வளோ பர்ஃபெக்டான டேஸ்ட்டுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிச்சயமா நல்ல ஸ்நாக்ஸ், ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.